தமிழ்நாடு எல்லை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா karnataka எல்லைக்குள்ளே வந்து இப்போ போக போகிறோம்.
ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். நான் தான் உங்கள் டேனர் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போயிட்டு இருக்கிற ரோடு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு எல்லை முடிவு தான் போயிட்டுருக்கோம். அதாவது இந்த பாலத்தை தாண்டினோம் அப்படின்னா karnataka ஸ்டார்ட் ஆயிரும். இந்த பாலத்தை நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீரப்பன் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து ஷூட் அவுட் பண்ண இடம் இந்த இடம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் karnatakaக்கும் நடுவில் இருக்கிற பார்டரு பாலனே சொல்லலாம். இந்த பா பாலத்தோட பேர் பார்த்திங்கன்னா பாலாறு. போகிற இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா கொம்புதூக்கி தான் நம்ம வந்து பார்க்க போயிட்டுருக்கோம். கொம்புதூக்கியில் நிறைய tribals இருக்காங்க. அவங்கள பார்க்க தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். கொம்புதூக்கி எப்படி போகிறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாலாறு பாலாறை தாண்டி நேராக பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை, மாதேஸ்வரன் மலையிலேருந்து கீழே இறங்கி ஒரு கோயில் ஒன்று, tribals கோயில் ஒன்று இருக்கும். அதை ஒட்டி ரோடு உள்ளே போவோம். அந்த வழியாக போனால் தான் நீங்கள் கொம்புதூக்கி போக முடியும். அதே மாதிரி இந்த ரோடு பார்த்திங்கன்னா கொள்ளைகால் மைசூர் போகிற ரோடு தான் இந்த road. Full and full deep ஃபாரஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ரோடுன்னே சொல்லலாம். நிறைய ஏர்பின் பில்டோடு இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாகவே இருக்கும், ட டஃப்பாக தான் இருக்கும் இந்த ரோடு ஓட்டுறக்கே. யானையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கிராசிங் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலையிலேருந்து உருண்டு வந்து கீழே ரோட்டில் கடந்திருக்கும். அதுவுமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க மேக்ஸிமம். இந்த ரோட்டில் நாங்கள் வந்து இதுக்கப்புறமேட்டு அப்படியே பொறுமையாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏர்பின் பெண்டு நிறையா இருக்கிறனால நாங்கள் பொறுமையாகவே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மாதேஸ்வரன் மலை ஏறி இறங்கி அப்படியே லெஃப்ட் ட்ரைபல்ஸு கொம்புதூக்கி பார்க்குறக்காக, ட்ரைபல்ஸை பார்க்குறக்காக கொம்புதூக்கி ஊருக்குள்ளே போகிறக்காக இந்த ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ரோடை வந்து நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பேன். மறக்காமல் இந்த ரோடை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கனை தட்டி விட்டு போயிருங்க. ஓகே, வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், யானை சாணி. இப்போ தான் வந்து யானை சாணி போட்டு போயிருக்கு.
அப்படியே அப்பா இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறை உருண்டு விழுந்துருக்குன்ட்டு. இந்த மாதிரி நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பாறை உருண்டு விழுந்துருந்துச்சு. அதை என்னால் கவர் பண்ண முடியல. ஆனால் ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் த்ரில்லாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய ஏர்பின் பெண்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல உருண்டு கிடக்குது. அப்புறம் யானை சாணையெல்லாம் பார்த்தோம். கொஞ்சம் த்ரில்லான ரோடு தான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வண்டி ஓட்டிகிட்டு போகணும். இதில் நீங்கள் பார்த்தாவே தெரியும். மொத்தம் பதினெட்டு ஏர்பின் பெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா போர்டில் அப்படி தான் போட்டுருந்துச்சு. அந்த குட்டி பையன் வேறு நம்மளை திரும்பி திரும்பி பார்த்துட்ருக்கேன். நம்மளும் ஒரு திரும்பி அவனை பார்த்துட்டு ஒரு ஸ்மைலும் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ நம்ம அப்படியே மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஏற ஏற அப்படியே சில்னஸ் ஆயிருச்சு. கீழே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சில்னஸ் ஆயிருச்சு. எல்லாரும் ஜாலியாக நிற்கும்போது சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது மாதேஸ்வரன் மலை போய் சாமி கும்பிட்டு அப்புறம் அப்படியே கீழே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சைடு விழுந்தோம் அப்படின்னா அப்படியே கீழே தான், அப்படியே கீழே போயிடும். பாருங்க எவ்வளோ பெரிய வியூ பாயிண்ட், செம்ம வியூ பாயிண்ட், செம்ம சில்னஸ்ங்க. கீழே இருக்கும்போது ரொம்ப வெயிலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம மேலே வர வர பார்த்தீங்கன்னா அப்படியே சில்னஸ் ஆகிடுச்சு. பாருங்க எத்தனை பாறை உருண்டு கீழே கிடக்குதுன்ட்டு கீழே இருக்கு. எவ்வளோ வெயில் அடிக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னுமே சில்லாக தான் இருக்குது இங்கே. எதுக்கு இந்த மாதிரி கல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்க வச்சுருக்காங்கன்னே தெரியலையே. அந்த அண்ணாட்ட கேட்போம். ஆனால் வேண்டுதலும்பாங்க அவங்க. எனக்கு தெரிஞ்சு ஐயப்பன் கோயில் போனாலும் சரி, ஐயப்பன் மலை ஏறும்போதும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக கல் அடுக்கி வச்சுருப்பாங்க. அவங்க வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலுக்காக நான் இந்த மாதிரி கல் அடுக்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவாக கூட இருக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய சிலை ஒன்று இருக்குது. அது என்ன சிலைன்னு எனக்கே தெரில. அதுதான் மாதேஸ்வரன் மலை அப்படின்னு நினைக்கிறேன். என்னாச்சு திடீர்னு அண்ணாங்களாம் நின்றுட்டு இருக்காங்க, என்ன தெரியலையே. என்னங்கண்ணா என்னது என்னங்கண்ணா? யானையா? யானை? ஆ
சத்தம் போட்டுறாத, சத்தம் போட்டுறாத,
சத்தம் போடுறதா?
சத்தம் போட்டுறாத, வராது வராது, சத்தம் போடாதீங்க. வண்டி திருப்பி நில்லுங்க.
உங்களுக்கு அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா யானை. இப்போ நம்ம அண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா திடீர்னு யானை வந்து லெஃப்ட் சைடில் நிற்கிது.
என்ன ஒரு ஒரு பத்து மீட்டர் இருக்குமா?
ஆ இருக்கும், பத்து மீட்டர் தான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
ஆ
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துருந்தா இங்கேயே நின்றுருக்கும் போல.
ஆ
அது இப்போ தான் ஏறி இருக்குது பாரு, அங்கே மேலே ஏறி இருக்கு.
இப்போ தான் மேலே ஏறி இருக்கு. அதான் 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 உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இந்த இடத்துல நிற்கிது.
சரி வா வா போல வா.
சரி போகலாண்ணா. அண்ணா வாங்க போகலாம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
நகருதா? இரு இரு, வண்டி ஆஃப் பண்ணு. நகருது
நகருது நகருது.
தெரியுதா? கேமராவில் ஊதுதா?
கேமராவில் சரியாக கேப்சர் ஆகுதான்னு தெரில. நான் இங்கே நம்மளுக்கு கண்ணுக்கு நல்லா தெரியுது, இங்கே தான் இருக்குது. அண்ணா திரும்புதுண்ணா.
இரு இரு,
அண்ணா நடக்க ஆரம்பிச்சிருச்சுண்ணா.
வா வா, நகருது வா.
அண்ணா நகருது, போகலாண்ணா. போகலாம் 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 போகலாம். நம்மளை பார்த்துட்டு நினைக்கிறேன் நகருது. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் சேஃப் கிடையாது. வாங்க அப்படியே நம்ம கிளம்பலாம் முன்னாடி. அண்ணா என்னண்ணா இவ்வளோ பெருசாக இருக்குது யானை?
யானை சாணையில் எடுத்து வந்தியா?
ஆ
ஆ காட்டுக்கிட்டு இல்லை.
அண்ணா எவ் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க காட்டு யானை. அண்ணா இதுதான் மாதேஸ்வரன் மலையா? வாங்க உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் மாதேஸ்வரன் கோயில் பார்த்தீங்கன்னா. அங்கே தெரியுது பாருங்க உங்களுக்கு, அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை. நம்ம இப்போ அங்கே போக முடியாது, நம்ம இதில் போயிடுவோம். அங்கே உங்களுக்கு தூரத்தில் காமிச்ச பார்த்தீங்களா அந்த கோயில் தான் அது. அது புலி மேலே உட்காந்துருக்காருன்னா சிவனாண்ணா? புலி மேலே சிவனா உட்காந்துருக்காரு? ஏன்னா புலி மேலே சிவனா?
ஆமா, அது தெரியல எனக்கு.
புலிமலை ஐயப்பன் தானே உட்காந்துருக்கு.
இல்லை வேல் வச்சுட்டு இருக்காரு. சிவனா ஐயப்பனான்னு தெரியல, நான் புலி மேலே வந்து உட்காந்துருக்காரு. சரி ஓகே, சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம முன்னாடி கிளம்ப ஆரம்பிக்கலாம். மூணு வண்டி ஜி எதுக்குண்ணா டோக்கன் பண்ணுமா?
டோக்கன் டோக்கன் டோக்கன்
கோயில் என்ட்ரன்ஸ்.
ஓ கோயில் இன்ட்ரெஸ்டா?
ஆ டேய், இவனெல்லாம் ஒரு மாதிரிடா.
கடிச்சு வச்சுருவானுங்க
ஆமாம்,
இவனெல்லாம் ஒரு மாதிரிங்களாம்மா, கடிச்சு வச்சுருவாங்க. பாருங்க ஏதாவது ஃபுட்டு ஏதாவது போடுவாங்களான்னு சொல்லிட்டு வழி மறைக்கிறானுங்க. இவருங்க இங்கே ஒருத்தன் வந்து நம்ம கூட செட்டில் ஆகிட்டான். பார்த்தீங்கன்னா நம்ம கூட செட்டில் ஆகிட்டான். சரி வாங்க போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டெருமை கிடையாது, வீட்டெருமை.
ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு, ரோடு கொஞ்சம் கரடு தாங்க இருக்குது ஓட்டுறக்கே. அடங்க அடிச்சுதுடா. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில எல்லாமே அரி அரைச்சிருச்சு. இதெல்லாம் ஜல்லி மட்டும் தான் இருக்குது, சரிக்குது வண்டி வேறு. அண்ணன் சொன்ன மாதிரி இன்னொரு நாலு கிலோமீட்டர் நம்ம அதில் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். நாலஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். சரி வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். இப்போ முடியலங்க, இங்கே வரேன்.
என்ன அட்டி விழுந்தாலும் ஒரு வாட்டி போக வேண்டியதான். வந்தாச்சு. மேக்ஸு மன்னிச்சிட்றா மேக்ஸு. ம் நல்லா குத்தடி வாங்கிட்டான்.
பாருங்க, எட்டில் இறங்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொம்புத்தூக்கி வந்தாச்சுங்க. இதுதான் அந்த ட்ரைபல்ஸு இருக்கிற ஏரியா. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே தான் இருக்குது, பக்கத்து பக்கத்துலலாம் கிடையாது. வீடு பார்த்திங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது நாற்பது மீட்ரு, ஒரு ஐம்பது மீட்டருக்கு மேலே, ஒரு நூறு மீட்டருக்கு மேலே அப்படி தள்ளி தள்ளி தான் இருக்குது.
போகணுங்களா? இல்லை, ஏற்றும் போது தான் இருக்கு.
பாரு, இங்கே ஒரு வீடு இருக்கா, அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே இங்கே ஒரு வீடு இருக்குது.
உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்க வண்டி ஏறிடும். அந்த வண்டியை பறந்துக்கிட்டே தான்.
ஏங்க நம்மளதை விட பவருங்க உங்களுக்கு.
சரி ஓகே, இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இதுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவோம்.
பவர் இருக்கு, வெயிட் இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி.
சரி வாங்க அப்படி உள்ளே போகலாம்.
அது அது நல்ல பவர்.
ஃபுல்லாக டெட் எண்ட் வந்துட்டோம். இதுக்கு.